போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சதவீதத்திலிருந்து ஒரு கணக்கு பார்க்குறோம். டிவியோட விலையில முப்பது சதவீதம் விலை அதிகரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் என்ன செய்யறாங்கனாக்கா இருபது சதவீதம் விலை அதிகரிக்கிறாங்க. முடிவாக அதிகரிக்கப்பட்ட சதவீதம் எவ்வளவு? இதுதான் கணக்கு. இதுக்கு ஃபார்முலாலாம் இருக்கு, அதெல்லாம் தேவையில்லை, சிம்பிளா முடிச்சிருவோம். நான் அந்த பொருளோட விலை நான் எப்பயுமே நூறு சதவீதம்னு வச்சுப்பேன், சரிங்களா? அப்ப நூறா இருந்தது, நான் முப்பது சதவீதம் விலை கூடுதுன்னா நான் நூறுல இருந்து என்ன செய்வேன்னா முப்பதை கூட்டிக்குவேன், சரிங்களா? அப்ப நூத்தி முப்பது பை நூறு இன்ட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் விலை அதிகரிக்குது, எவ்வளவுனா நூறுல இருந்து அதே ஒரு இருபது சதவீதம் அதிகரிக்குது, அப்படிதானே? அப்போ நூத்தி இருபது டிவைடு நூறு, ஓகேவா? இப்போ எவ்வளவு ஆயிருக்குன்னு பார்ப்போம். இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கட் பண்ணி விட்டுறலாம். இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ, சரியா? பதிமூணு இன்ட்டு பன்னெண்டு பெருக்கிற ரொம்ப ஈஸி தான். பன்னெண்டை ஸ்கொயர் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? நூத்தி நாற்பத்தி நாலு. அதோட ஒரு பன்னெண்டு மட்டும் கூட்டிக்கோங்க, நூத்தி ஐம்பத்தி ஆறு. அப்போ நூத்தி ஐம்பத்தாறு சதவீதமா வந்திருக்கு. எனக்கு விலை எவ்வளவு அதிகரிக்குன்னு கேட்டிருக்காங்களா? அப்ப நூறா இருந்தது எனக்கு நூத்தி ஐம்பத்தாறா மாறி இருக்கு. அப்ப எவ்வளவு அதிகரிச்சிருக்கு? நூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து நூறை கழிச்சிட்டோம்னா ஐம்பத்தி ஆறு சதவிகிதம் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது இதோட ஆன்சர் கிடைக்கும். இப்போ கணக்கு இந்த கணக்கு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நான் ஃபர்ஸ்ட் லிங்க்ல உங்களுக்கு கொஸ்டின் கொடுத்துருக்கேன், அதை கண்டிப்பா செஞ்சுட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. Thank you.